ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை ஒரு பதிவை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். இப்போ தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களான moolam, pooradam, uthradam ஒன்னாம் பாதம் அவங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்துல கேது பகவானும் விரயஸ்தானத்துல புதன் பகவானும் சுக்கிரனும் இருக்கிறாங்கங்க. நீங்க போர்க்குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க. நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க, குரு பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமுங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. அது உங்க சொந்தக்காரங்க, நண்பர்களாங்க இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. இதே அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் நீங்க அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்களாதான் நீங்க இருப்பீங்க.
வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா தாங்க இருந்திருக்கும். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாவே உங்களை தேடி வந்திருக்குமுங்க. தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்திருப்பீங்க, சொத்துக்களை இழந்திருப்பீங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்திருப்பீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணமே சுத்தமா போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமா இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா இது அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயம் எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதா இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி இருபத்தி அஞ்சும் சரி, நீங்க நினைச்ச மாதிரி எந்த இரண்டு ஆண்டுகளுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்காதுங்க. ஆனா இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. அது எப்படி சாமி வெற்றியை தரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல இருந்து சனியனுடைய வக்கர நிவர்த்தியும் குருவுடைய வக்கர பயிற்சியும் சூரிய பகவானுடைய பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் இந்த நான்கு வருட கிரகங்களுடைய ஒட்டுமொத்த பயிற்சியும் பலன்களும் உங்களுக்கு இந்த january மாதம் முதலாகவே கிடைக்குதுங்க. அதனால ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடந்த காலங்கத்துல விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா இருக்க போகுதுங்க. முதலாவதா பாத்தீங்கன்னா சனியினுடைய வக்ர நிவர்த்திங்க.
குருவுடைய ராசியில, அதாவது மீன ராசியில சன சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறாருங்க. ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டே ராசிக்காரங்க தான் அதிபதியா கொண்டதுங்க. ஒண்ணு தனுசு ராசிக்காரங்க, இன்னொன்னு மீன ராசிக்காரங்க. அங்க குருவுடைய வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒட்டுமொத்த சனியனுடைய வக்ர நிவர்த்தி பயன்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல முழுமையா கிடைக்கும் போகுதுங்க. பொருளாதார ரீதியாவும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல லக்னஸ்தானத்தை பாக்குறதுனால வரக்கூடிய இந்த january மாதம் முதலே இத்தனை நாட்களா கிடைக்காம இருந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல முழுமையா கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடைய போறீங்க. விரைவிலேயே, அதாவது இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு நல்ல ஒரு பண வரவாக இருக்குமுங்க. திடீர்னு பிஸ்னஸ் பிக்கப் பண்ணி போறதா இருக்கட்டும், கொடுத்து வரதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் அடிச்சதுன்னே சொல்லலாமுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பண வரவு வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிரன ராசி அதிபதியா கொண்டது பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் தாங்க. இருந்தாலுமே எங்களுக்கு என்ன சாமி சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது பொது பலனாகவே பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமா கண்டிப்பா பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல ஒரு நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் வேலை அமைய போகுதுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் ஜாப்போ எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப நாளா இழுபறியா இருந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. அதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரப்போகுதுங்க. அதனால தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பதவியும் பொறுப்புகளும் உங்களை தானாவே தேடி வருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. சங்கடங்கள் நீங்க போகுதுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமா உங்களுக்கு இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அத உங்க சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க.
ஆனா இது நாள் வரைக்கும் உங்களுக்கான சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் அந்த வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு சலுகையும் கிடைச்சிருக்கும், ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழில இருந்த தடையெல்லாம் விலகி உங்களுக்கு புதிதா தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் ஏற்பட போகுதுங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் நீங்கி தொழிலை நீங்க விரிவு விரிவு செய்ய போறீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாக போகுதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ அதுல நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க. தொழில்ல வியாபார தடைகள் இருந்ததுன்னா அது விலக போகுதுங்க. லாபம் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்குதுங்க. முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதமாவும் இருக்குதுங்க. வரவேண்டிய இடத்துல எல்லாம் பணம் வந்து உங்களுக்கு கையில வந்து சேருமுங்க. குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக போகுதுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியவே தருமுங்க. தெய்வ சிந்தனை தெய்வ சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலக போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்கங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க போகுதுங்க. மூடி கிடந்த நிறுவனங்கள் எல்லாமே மீண்டும் இயங்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுதுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. தொழில்ல இருந்த தடைகள் விழு விலங்கு விலகுவது மட்டுமல்லாமல் சிலருக்கு புதிதாகவும் தொழிலை தொடங்குவீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை இரண்டு மடிப்பாகுங்க. கடந்த காலத்துல திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலமாவே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருமுங்க. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு வயது வரைக்குமே நிறைய தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா திருமண நிலையை அடையாம கஷ்டப்பட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மே மாதம் முடிவதற்குள்ள நிச்சயமா நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க.
வாழ்க்கை துணை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து ரெண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்க முடியாத குழப்பத்துல இருப்பாங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் ரெண்டாவது திருமணத்தை யோசிக்காம இருந்திருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை பொறுத்தவரை ஒரு சிங்கிள் பேரண்டா இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்பவே கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக இங்கே தனுசு ராய் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய நபர் சொல்றீங்க. ஆனா கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் விளங்கி விலகி முழுவதுமா நிவர்த்தியாகி விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டாகக்கூடிய ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்க போகுதுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிங்க பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ சண்டை போட்டு தனியா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் நேர்ல சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சதுன்னா கண்டிப்பா இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூரோ வெளிநாடோ போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகுதுங்க. உங்க குடும்பத்துல கடந்த காலகட்டத்துல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. அதை நினைச்சு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல குடும்பத்துல திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. அதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனைகளை அனைத்துமே வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்கள், குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய சேர்க்கையை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
நீங்க இந்த மாதத்துல ஏற்படு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. சுப செலவுகள் வந்து சேருமுங்க. பண வரத்து திருப்திகரமா இருக்குமுங்க. உங்களோட செயலுக்கு யாராவது ஒருத்தர் உறுதுணையா இருப்பாங்கங்க. ராசியில இருக்கும் கிரக கூட்டினால பேச்சு திறமை கை கொடுக்குங்க. குடும்பத்துல இருப்பவங்க உங்களை ஏதாவது குறை கூறுவாங்க. அனுசரித்து போவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விஷயத்தால மன வருத்தம் ஏற்படலாமுங்க. குழந்தைகளோட ஆரோக்கியத்துல அக்கையம் கா அக்கறை காட்டுவது கொஞ்சம் நல்லதுங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் மிதமாவே இருக்குமுங்க. எதிர்பார்த்த பண வரத்து தாமதமா இருந்தாலும் உங்களோட கைக்கு வந்து சேருமுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க கடினமான பணியை செய்ய வேண்டிய காலமா இது இருக்குமுங்க. உங்களது பேச்சு திறமையால மேலிடத்துல இருப்பவர்களிடம் நல்ல பெயரை நீங்க வாங்குவீங்க. சக ஊழியர்களிடத்துல கவனமா இருப்பது நல்லதுங்க. பெண்களது செயல்களுக்கு பக்கபலமா யாராவது இருப்பாங்கங்க. கலைத்துறையினருக்கு நட்பு வகையில நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற கடினமா உழைக்க வேண்டியது இருக்குமுங்க. எல்லாரிடமும் அனுசரித்து செல்வது நல்லவங்க நல்லதுங்க. பண வரவுக்கு குறைவு இருக்காதுங்க. குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சி தருவதா இருக்குமுங்க. எதிர்பாராத செலவு ஏற்பட்டாலும் பணம் வந்து போதுமானதா நீங்க இருக்குமுங்க. சகோதர வகையில சில சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. நீதிமன்ற வழக்குகள்ல பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்பவும் அவசியங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதுங்க. அலுவலகத்துல சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்பவும் அவசியமுங்க. உங்கள் வேலையில மற்றவர்களிடம் தயவு செஞ்சு ஒப்படைக்க வேண்டாமுங்க. அதிகாரிகள் கடுமையா நடந்தாலும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இப்ப அட்வர்டைஸ்மெண்ட் துறையில பார்த்தீங்களா, வியாபாரத்துல விற்பனை சற்று மந்தமாக தாங்க இருக்கும். சக வியாபாரிகளோட இணக்கமா நடந்து கொள்வது அவசியமுங்க. புதிய மு புதிய முதலீடுகள் விஷயத்துல நன்றாக யோசிச்சு இறங்கணுமுங்க. பணியாளர்களால செலவுகள் ஏற்படக்கூடிய காலம் இதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் மாதமா இது இருக்குமுங்க. சகோதரர்கள் மூலம் பண வரப்புக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தனுசு பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய மகிழ்ச்சி விடுபட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமா இருக்குமுங்க. ராசியில் உள்ள சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிரனுக்கு குரு பகவான் சனி பர சனி பார்வை இருக்குதுங்க. ராசி அதிபதி குருவோட சம சப்தம பார்வைய பாக்கியாதிபதியான சூரியனுக்கு கிடைப்பதால கடந்த கால நெருக்கடிகள் குறைய தொடங்குமுங்க. குடும்ப உறவுகளிடம் புரிதல் உண்டாகுமுங்க. பிணக்குகள் தீருமுங்க. சொந்த வீடு, மனை, வாகனம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்க போகுதுங்க. சொத்து விஷயங்கள் இருந்த வந்த வம்பு வழக்குகள் குறைய போகுதுங்க.
கூட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்த மூத்த சகோதரர்கள் மீண்டும் குடும்பத்துல குடும்பத்துல இணைவாருங்க. அர்த்தாஷ்டம சனியால எதிலும் பிடிப்பில்லாம இருந்த உங்களுக்கு சேமிப்புல நாட்டம் அதிகரிக்குமுங்க. எதிலுமே நீங்க வெற்றியே காண்பீங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலையில உற்சாகம் தருமாக இது இருக்குமுங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குமுங்க. தம்பதிகளோட கருத்து வேற்றுமை கொஞ்சம் குறையுமுங்க. தந்தையோட ஆரோக்கியத்துல முன்னேற்றம் உருவா உண்டாகுமுங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப காரியங்கள் அனுகூலமாகுமுங்க. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியுமுங்க. இப்போ நட்சத்திரத்திற்கான பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதாக இருப்பது மூல நட்சத்திரமுங்க. இந்த மாதம் சாமர்த்தியமாக நீங்க செயல்படுவீங்க. சில நேரங்கள்ல இடம் பொருள் தெரியாமலும் செயல்பட்டு விடுவீர்கள். மனதுல நம்பிக்கை உண்டாகுமுங்க. பண வரத்து திருப்திகரமாகவே இருக்குமுங்க. பேச்சோட இனிமையால காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகுமுங்க. எதிலும் தாமதமான போக்கு கொஞ்சம் காணப்படுமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் உங்களுடைய எதிர்ப்புகள் விலகுமுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்தமான போக்கு மாறுமுங்க. வேகம் பிறக்குமுங்க. கடன் பிரச்சனைகள் தீர்ந்து போட்டிகள் மறையுமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்குமுங்க. இடமாற்றத்தோட சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்குமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா uthradam ஒன்னாம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு நீங்க போகுதுங்க. பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி உண்டாக போகுதுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்க போவீங்க. எதிர்பாராத திருப்பங்களால திடீர் நன்மைகள் உண்டாக போகுதுங்க. இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா நாலு ஆறு. நீங்க வழிபடக்கூட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகருங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தே தெய்வைய வேண்டிக்கிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி உண்டாகுமுங்க. மேலும் ஒரு பரிகாரம் சொல்றேன், நீங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீ பைரவரை வணங்கி நீங்க வேண்டினீங்கன்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.